வினாயன் முப்பத்தி ஒன்பது. அழகு, கவிதை, கற்பனை, குறிக்கோளியல் போன்றவற்றை எங்ஙனம் துல்லியமாக விளக்க இயலாதோ அவ்வாறே இலக்கியத்தையும் விளக்க இயலாது அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். அழகு, கவிதை, கற்பனை, குறிக்கோளியல் போன்றவற்றை எங்ஙனம் துல்லியமாக விளக்க இயலாதோ அவ்வாறே இலக்கியத்தையும் விளக்க இயலாது என்றவர் வின்செஸ்டர். வினா எண் நாற்பது. இலக்கியமாவது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய நூல் என்றவர் எமர்சன். இலக்கியமாவது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய நூல் என்றவர் எமர்சன். வினா எண் நாற்பத்தி ஒன்று. படிப்போர்க்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் தம் உணர்ச்சிகளையும் கருத்துகளையும் முறைப்படுத்தி எழுதுவது இலக்கியம் என்றவர் எஸ்டாஃபோர்ட் புரூக். படிப்போர்க்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் தம் உணர்ச்சிகளையும் கருத்துகளையும் முறைப்படுத்தி எழுதுவது இலக்கியம் என்றவர் எஸ்டாஃபோர்ட் புரூக். வினா எண் நாற்பத்தி ரெண்டு. தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதனை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைந்த வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் என்றவர் ஹட்சன். தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைந்த வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் என்றவர் ஹட்சன். வினா எண் நாற்பத்தி மூன்று. பல்வகை தாதுவின் உயிர்க்குடல் போல் பல சொல்லாற் பொருட்கிடனாக உணர்வினின் வல்லோர் அணிபெறச் செய்வன செய்யுள் என்றவர் நன்னூலார். பல்வகை தாதுவின் உயிர்க்குடல் போல் பல சொல்லாற் பொருட்கிடனாக உணர்வினின் வல்லோர் அணிபெறச் செய்வன செய்யுள் என்றவர் நன்னூலார். வினா எண் நாற்பத்தி நான்கு. தொல்காப்பியர் கருத்துப்படி செய்யுள் என்பது இலக்கியம். தொல்காப்பியர் கருத்துப்படி செய்யுள் என்பது இலக்கியம். வினா எண் நாற்பத்தி ஐந்து. தொல்காப்பியர் கூறும் செய்யுள் உறுப்புகள் முப்பத்தி நான்கு. தொல்காப்பியர் கூறும் செய்யுள் உறுப்புகள் முப்பத்தி நான்கு. வினா எண் நாற்பத்தி ஆறு. ஒரு நேர்கோடானது இரண்டு புள்ளிகளுக்கிடையில் உள்ள குறைந்த அளவு தூரமாகும் என்பது அறிவியல். ஒரு நேர்கோடானது இரண்டு புள்ளிகளுக்கிடையில் உள்ள குறைந்த அளவு தூரமாகும் அப்படின்னு சொல்றது அறிவியல்.